அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இப்போது தங்களது பிப்ரவரி மாதத்தினுடைய ராசி பலனை பற்றி பார்ப்போம். தங்களுக்கு தற்போது ஏழரை சனி ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் படாத கஷ்டங்கள் பட்டு வந்தாலும் சென்ற மாதத்திலே தாங்கள் ஒரு பெரிய ஒரு நிவர்த்தியை அடைந்திருப்பீர்கள். ஜனவரி மாதமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சனி ஜென்மத்தில் இருந்தால் கூட அதனுடைய பிடி, அதனுடைய இறுக்கம் சற்று தளர்வாயிருப்பதை உணர்ந்திருப்பீர்கள். ஆகவே உங்களுக்கு சனி ஏழரை சனி நடக்கிறதே என்று பார்க்க வேண்டாம். மாத ராசி பலன் என்று பார்த்தால் தங்களுக்கு 2இல் சுக்கிரன் உச்சம் பெறுகின்றார். அதே நேரம் தனஸ்தானத்துக்குரிய குரு பகவான் 4இல் சுக்கிரனுடைய வீட்டிற்கு சென்று பரிவர்த்தனை செய்கின்றார். இது ஒரு பயன். இந்த பயனின் மூலமாக தங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் நல்ல பலம் பெறுகின்றது. இதன் மூலம் தாங்களுக்கு எந்த ஒரு ஒன்று நிகழ்வுகளிலும் பேசுவதற்கு தன்னம்பிக்கையும் தைரியம் வரும். எதையொன்றாலும் பார்த்து கொள்ளலாம் வா என்கிற தைரியம் வந்துவிடும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்த கஷ்டமான காலங்கள், கண்ணீர் விடக்கூட காலங்கள் சிலருக்கு, அனைவருக்கும் அல்ல, இதில் எல்லாருமே ஒரே மாதிரி பாதிக்க மாட்டாங்க. ஏழரை சனின்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பட முடியாத கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏழரை சனி நடக்குதே ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. ஒரு சிலருக்கு சிரமம் தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு பணம் விரயமாயிட்டு இருக்கும், இல்லை வேறு ஏதாவது தடங்கல்கள் வந்து. ஆனால் தடங்கள் என்பது கண்டிப்பாக ஏழரை சனிகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அதுவும் சனி தன்னுடைய கும்ப வீடான மூலத்திரிகோண வீட்டில் சஞ்சரிக்கின்றார். ஆகவே அவர் உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு வேண்டுமானால் ஏழரை சனி என்பது சிறிது மட்டுக்குள் இருப்பதாக கொள்ளலாம், அவருடைய வீடு என்பதால். இருந்தாலும் ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கையில் உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதான் உங்களுக்கு சென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஏழரை சனியோ இல்லை குரு ராகு பயிற்சி பலனோ இல்லை குரு பயிற்சி பலனோ ராகு கேது பயிற்சி பலனோ பார்க்கல. இப்போ நம்ம வந்து பிப்ரவரி மாதம் பலன் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பரிவர்த்தனை சுக்கிரன் குரு பரிவர்த்தனை உங்களுக்கு ரெண்டாம் ஸ்தானத்தை ரொம்ப பலப்படுத்துறதுனால உங்களுக்கு பண விஷயத்தில் தாராளமாகவே இருக்கும். அது மாதிரி குடும்பத்தில் எல்லா மகிழ்ச்சியும் வரும். வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள் வாங்குவீங்க, வீட்டுக்கு வேண்டிய வசதிகள் செஞ்சு கொடுப்பீங்க. மனைவியோ இல்லை மனைவியாக இருந்தால் கணவனோ அவங்களுக்கு வேண்டிய வரவுகள் கிடைக்கும். இதில் மனைவி இல்லைன்னா கணவர் யாராவது ஒருவர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். அதுக்கு மேலே சொல்லப்போனால் வேலையில் இருப்பாங்க, ஒரு மனசு ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இருட்டாக இருக்கும், பல கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, வேறு கால கொடுமை, போய் தானே ஆகணும், கஷ்டப்பட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில் வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு மன நிறைவு வரும். சென்ற மாதமே வந்திருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதம் தன்னம்பிக்கை தானே வரும். அது மாதிரி உங்களுக்கு வராத இடங்கள், காசு எங்கேயோ போயிருக்கு, வரல, காசே இல்லை அப்படிங்கிறது நினச்சிட்டு இருக்க சில பேருக்கு காசு கையில் புழங்க ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் இந்த செலவு நல்ல செலவுகளாகவே ஆகிக்கொண்டிருக்கும். படிப்பவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு மேலும் அதை சரி பண்ணுவாங்க. இப்போ பாடம் படிக்கிறாங்க, ஏதோ ஒரு அரியர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த அரியர்ஸ் எல்லாம் இப்போ கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் வரும். அனைவருக்கு நான் சொல்லுவது அனைவருக்கும் அல்ல, இது ஒரு பொது பலன். ஒரு சிலருக்கு இது மேட்ச் ஆகும், ஒரு சிலருக்கு மேட்ச் ஆகாது. அதனால் இதை வந்து பொது பலனை வந்து யாருமே 100% நம்மளுக்குள்ள பலன்னு எடுத்துக்கக்கூடாது. அந்த விதத்தில் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு தடங்கள் ஏற்படும். டியூஷன் போகிற மாதிரி இருக்கும், இல்லை கோச்சிங் சென்டர் போகிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும். மற்றபடியாக அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணம் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் ரீதியாக கொஞ்சம் முன்னேற்றம் அடையும். புது தொழிலுக்குள் நீங்கள் நுழைவது சாத்தியமல்ல, நுழையக்கூடாது, நுழையும் வாய்ப்புகள் இல்லை. ஆனால் திருமணம் என்று பார்த்தால், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் என்று பார்த்தால் கண்டிப்பாக முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ரொம்ப நாளாக கல்யாணம் பேசிகிட்டே இருக்கோம், முடியலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் என்னென்னமோ பரிகாரமெல்லாம் செஞ்சோம், இதுவரையிலும் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த முறை அதுவும் உங்களுக்கு வந்து இப்போது சனி பயிற்சி இதிலேருந்து மாறப்போகுது, ஜென்மத்திலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. மேலும் நீங்கள் இந்த ஜென்மத்தில் இவ்வளவு நாள் ஃபஸ்ட்ட கட்டத்துக்கு விரையும் ஜென்மம் இதுல ஏழரை சனியில் ஃபஸ்ட்டு அவ்வளோ கஷ்டத்துக்கும் ஒரு நிவர்த்தி அடையணும்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம். அது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா வளர்ச்சியும் வரும், கண்டிப்பாக வரும், அதில் மாற்றமே இல்லை. இது எல்லாரும் சொல்கிறது தான் சார், நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு முறை சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று முதல் நாள் சென்று அங்கு தங்கியிருந்து அந்த ஸ்தலத்தில் எந்த சனீஸ்வரர் கோயிலாக இருந்தாலும் அந்த சனீஸ்வரர் கோயில் தலத்தில் தங்கியிருந்து அடுத்த நாள் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் பண்ணி அன்னதானங்கள் செய்து பிறகு தன் வீட்டிற்கு நேரடியாக வர வேண்டும். அது ஒன்று. இரண்டாவது என்று பார்த்தால் இதற்கு முன் செய்ய வேண்டியது இரண்டாவது இல்லை, இது ரெகுலராகவே செய்யணும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா தங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த கும்பராசிக்காரர்களெல்லாம், கும்பராசிக்காரர்கள் என்று மட்டும் சொல்ல முடியாது, ஏழரை சனி வருபவர்கள் அஷ்டமச்சனி வருபவர்கள், இவர்களுக்கெல்லாமே அந்த காலகட்டம் என்பது ஒரு கட்டிங் பிளேயரில் ஒரு பொருளை பிடிக்கிற மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு கழுத்தை பிடிச்சி நெரிக்காத குறைய அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பணம் இருந்தால் பணம் நிறைய இருக்கும், அவனுக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இல்லை பிரச்சனைகளே இல்லைன்னு நினச்சா அவன்கிட்ட பணமே இருக்காது. எப்படி ஒரு சின்ன ஒரு செலவு பண்ணுறதுனா கூட எப்படி பண்ணுறதுன்னு தெரியாத லெவலுக்கு மனசு கஷ்டப்படும். கண்ணில் அவன் கண்ணீரை வர வைக்க வேண்டாம், கண்ணீர் தன்னால் வந்துடும். அந்த மாதிரி போயிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரங்களை செய்து, இந்த ஆன்மீகங்களுக்கு உள்ள தெய்வீக வழிபாடுகளை செய்து வந்தால் உங்களுக்கு மிகவும் பணத்திலும் சரி மனதிலும் சரி வளர்ச்சியை உண்டு பண்ணும். வீட்டில் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். குடும்பத்தில் பிள்ளை இல்லை என்பவர்களுக்கும் சரி, பேரக்குழந்தை வேண்டும் என்பவர்களுக்கும் சரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் கிடைக்கும். ஆகவே இந்த ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியினுடைய இந்த பிப்ரவரி மாத பீரியடில் மற்ற கிரகங்கள் மாற்றத்தினால உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஊட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாதமாக இருக்கின்றது. இந்த இடத்துல பஞ்சமாதிபதி புதனும் நல்ல உங்களுக்கு பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவே அமையும். ரெண்டாம் இடம் நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏழரை சனின்னா என்னன்னு தெரியாத லெவலுக்கு ஒரு மாற்றத்தை உங்கள் மனநிலையை உண்டு பண்ணும். ஆகவே நீங்கள் ஒரு மன சாந்திக்காகவும் மன மாற்றத்திற்காகவும் ஆன்மீக சுற்றுலாவை சென்று வாருங்கள். அது உங்களுக்கு மிகவும் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும், வாழ்க்கையில் வளம் கொடுக்கும், தொழிலில் வெற்றியை கொடுக்கும், பொருளில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆக அனைத்திற்கும் உங்களுக்கு வழிவகுக்கும் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். வணக்கம், நன்றி.